Welcome to MILLENNIUM TAMIL ACADEMY. இந்த வீடியோவில் தமிழக அரசினுடைய வீட்டு வசதி வாரியம் கட்டக்கூடிய அடுக்குமாடி குடியிருப்புகளை வாங்குறதுக்கு தமிழக அரசு ஒரு புதிய இணையதளம் வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதை பற்றி நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த வீட்டு வசதி வாரியத்தினுடைய இந்த புதிய இணையதளம் மூலமாக தமிழ்நாட்டில் எங்கெல்லாம் அடுக்குமாடி குடியிருப்பு கட்டுறாங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடுகளை நாம் ஆன்லைன் மூலமாகவே புக் செய்கிறதுக்கான வசதியும் அறிமுகம் செய்யப்பட்டிருக்கு. ஸோ தமிழ்நாடு அரசுடைய இந்த வீட்டு வசதி வாரியம் அறிமுகப்படுத்திருக்கக்கூடிய அந்த புதிய இணையதளம் பற்றின முழுமையான தகவல்களை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ ஃபுல் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய லேட்டஸ்ட்டு கவர்மெண்ட் ஜாப் மற்றும் கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ் பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம MILLENNIUM TAMIL ACADEMY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவர்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும். ஸோ ஓகே, இதுதான் தமிழக அரசுடைய வீட்டு வசதி வாரியத்திற்கு புதிதாக அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய வெப்சைட்டு. ஸோ இந்த வெப்சைட்டில் போனீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு வீடு வாங்கணும் அப்படின்னா அது வீடு அந்த ப்ராஜெக்ட் வந்து இப்போ எங்கே வந்து போய்கிட்டு இருக்கு, அதாவது சென்னையில் நீங்கள் ஒரு அடுக்குமாடி குடியிருப்பு, தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியத்தினுடைய அடுக்குமாடி குடியிருப்பு வாங்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா சென்னையில் எங்கெங்கெல்லாம் ப்ராஜெக்ட் போய்கிட்டு இருக்குது, ஸோ அதனுடைய விலை என்ன, அந்த வீடுகள் வந்து என்ன அளவில் கிடைக்குது, எத்தனை ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் கிடைக்குது, ஸோ இது மாதிரியான எல்லா தகவல்களையுமே நீங்கள் இந்த ஒரே இணையதளத்து மூலமாக நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா லெஃப்ட் சைடில் வந்து book property online, view all project, press release, அதுக்கு கீழே own your housing online booking. So இப்படி நிறைய ஆப்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் ஒரு சில ஆப்ஷன்ஸ் வந்து இன்னும் வந்து முழுமையாக செயல்பட ஆரம்பிக்கல. ஸோ இது வந்து புதிதாக இயங்க ஆரம்பிச்சிருக்கக்கூடிய இணையதளம் அப்படின்றதுனால ஒரு சில ஆப்ஷன் வந்து இன்னும் முறையாக வேலை செய்யாமல் இருக்குது. ஸோ ஆனால் வந்து நம்ம இந்த புக் ஆன்லைன் ஹவுசிங் அந்த இது நம்ம பார்க்கலாம். ஸோ அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். ஸோ இதில் போனீங்க அப்படின்னா சென்னையில் இருக்கக்கூடிய Nerkundram village phase 2 stage 1. So அந்த ப்ராஜெக்ட் வந்து இப்போ என்ன போய்கிட்டு இருக்குது, அதனுடைய பிளான் என்ன, அதில் மொத்தம் எத்தனை வீடுகள் கட்டப்படுது, என்னென்ன அளவில் கட்டப்படுது, ஸோ இது மாதிரியான உங்களுக்கு தெளிவான விவரங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ நீங்கள் அதில் முழுமையான இன்ஃபர்மேஷன், ஸோ நீங்கள் வந்து எந்த இடத்துல வீடு பார்க்குறீங்க, அது பற்றின முழுமையான தகவல்கள் என்னென்ன அப்படின்றத தெளிவாக தெரிஞ்சுக்க முடியும். ஸோ அதில் என்னென்ன அட்வான்டேஜஸ்லாம் இருக்குது, 3 BHK with ample ventilation lighting, solar energy for common area, common area power backup, all round pavers with sufficient green belt area, car parking for all flats with 10% visitors parking. Okay, so உங்களுக்கு வந்து அந்த குறிப்பிட்ட ப்ராஜெக்டில் வந்து என்னென்ன ஒரு அதிகப்படியான வசதிகள்லாம் உங்களுக்கு இருக்குது அப்படின்றத தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஸோ இதே மாதிரி நீங்கள் வந்து என்ன இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கணுன்னாலும் இந்த வெப்சைட்டில் முழுமையாக வந்து பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ அடுத்து நம்ம ஒரு புக்கு ப்ராப்பர்ட்டி அது பார்க்கலாம். ஸோ இதில் போனீங்க அப்படின்னா இந்த ப்ராஜெக்ட் வந்து சென்னை KK நகரில் இருக்கக்கூடிய ராமசாமி சாலை அங்கே இருக்கக்கூடிய ப்ராஜெக்ட் இது. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா அப்பார்ட்மெண்ட்ஸ் வந்து 2 BHK residential apartments in the range of 92.90 lakhs to 79.80 lakhs.
ஸோ இந்த கேகே நகர் ப்ராஜெக்ட்லேருந்து 92.90 லட்சத்துலேருந்து 97.80 லட்சம் வரைக்கும் இந்த அப்பார்ட்மெண்ட்ஸ் வந்து கிடைக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து first come first serve basis, அதாவது யார் முதல்ல வந்து புக் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு தான் அந்த வீடானது ஒதுக்கப்படும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ இதற்கான அந்த PDF கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம அதை டவுன்லோட் பண்ணி பார்த்துலாம். கேகே நகர் ராமசாமி சாலையில் இருக்கக்கூடிய அந்த ப்ராஜெக்ட் பற்றின முழுமையான தகவல்கள். ஸோ இதில் போனீங்க அப்படின்னா அந்த ப்ராஜெக்ட் பற்றின எல்லா தகவல்களுமே இருக்குது. உதாரணமாக அதில் வந்து மொத்தம் 120 வீடுகள் வந்து கட்டப்படுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதேமாதிரி அந்த கட்டுமான ஒரு வீட்டினுடைய கட்டுமான அளவு வந்து 948 சதுரடியிலேருந்து 998 சதுரடி வரைக்கும் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. So mode of allotment, so இது எப்படி அலாட்மெண்ட் பண்ணுறாங்க அப்படின்ற அந்த டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த டீட்டெயில், அதாவது இந்த விளம்பரம் வந்து 15/10/2023 வெளியிடப்பட்டிருக்கு. 31/3/2023 வரைக்கும் 24 வரைக்கும் நாம் இந்த இதுக்கு வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒருவேளை அதுக்கு முன்னாலே அந்த வீடுகள் வந்து விற்று தீர்ந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து இதை அப்ளை பண்ண முடியாது. ஸோ அப்ளை பண்ணுறது வந்து நம்ம காலையில் 10 மணிலேருந்து மாலை 5:45 மணி வரைக்கும் அலுவலக வேலை நாட்களில் போயிட்டு நம்ம புக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. So mode of schedule of payment. So நம்ம இதுக்கு எப்படி பே பண்ணுறது அப்படின்ற அந்த டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு நம்ம வந்து புக் பண்ணும்போது 5% அந்த காஸ்ட் வந்து நம்ம டிமாண்ட் டிராஃப்டாக கொடுக்குற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வீடுக்கு விண்ணப்பிக்கிறதுக்கு எலிஜிபிலிட்டி, நம்ம வந்து தமிழ்நாட்டில் குடியிருக்கிறவங்களா இருக்கணும். Applicant must be native of Tamil Nadu. So தமிழ்நாட்டில் குடியிருக்கிறவங்க தான் இந்த வீடுகளை விண்ணப்பித்து வாங்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வயது 21 வயது குறைந்தபட்சம் அவங்களுக்கு வந்து நிறைவடைஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதேமாதிரி வந்து அவங்களுக்கு வேற எங்கேயும் வந்து சொந்த வீடு, ஃப்ளாட்டு இது மாதிரிலாம் இருக்கக்கூடாது. அது மாதிரி இல்லாதவங்க தான் இந்த இதுக்கு வந்து விண்ணப்பிக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, இந்த வீடுகளுடைய விலை வந்து 948 சதுரடி வீடு வந்து 92.90 லட்சம். அதேமாதிரி 998 ஸ்கொயர் ஃபீட் வந்து 97.80 லட்சம். ஸோ இதில் என்னென்ன வசதிகள்லாம் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. உதாரணமாக 24x7 backup for common area. So வந்து அந்த பொது பயன்பாட்டுக்கு இருக்கக்கூடிய மின்சாரம் வந்து 24 மணி நேரமும் பேக்கப் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 24x7 water supply. So 24 மணி நேரமும் தண்ணீர் வசதி இருக்குது. கார் பார்க்கிங் இருக்குது. Underground drainage facility, okay, lift இருக்குது. ஸோ நடைபாதை மற்றும் அந்த கார் போகக்கூடிய அந்த சாலை இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த பேவர் பிளாக் வச்சு கவர் பண்ணியிருப்போம்னு சொல்லியிருக்காங்க. அதேமாதிரி teak wood door. So main door எல்லாமே வந்து டீக் வுட் தான். Solar common area. So அந்த காமன் ஏரியாவுக்கு ஃபுல்லாக சோலார் ஃபெசிலிட்டி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. Bathroom fittings with Jaquar Esco. So அந்த பாத்ரூம் ஃபிட்டிங்ஸ் எல்லாம் வந்து ஒரு நல்ல பிராண்டட் கம்பெனிலேருந்து போடும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதேமாதிரி செக்யூரிட்டி, கேட்டட் கம்யூனிட்டி. ஸோ வந்து பொது அந்த அந்த காம்ப்ளெக்ஸ்குள்ளே அனாவசியமாக வெளியாளுங்க யாரும் வர முடியாது. கேட்டட் கம்யூனிட்டி. ஸோ வந்து அந்த காம்பவுண்டுக்குள்ளே வந்து சம்மந்தமில்லாத புது ஆட்கள், அந்த மாதிரி இந்த வணிக நோக்கத்தில் கமர்ஷியலாக பண்ண வர்றவங்க இவங்களாம் வந்து டைரெக்டாக வர முடியாது. ஒரு பாதுகாப்பான ஒரு கேட்டட் கம்யூனிட்டி அப்படின்றத குறிப்பிட்டிருக்காங்க. Provision for CCTV surveillance camera. So CCTV surveillance camera அமைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Provision for lightning arrester for fire risk arrangements. So அதேமாதிரி இந்த இடி தாங்கி அது மாதிரியான வசதிகள்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Provision for cubicle arrangements for EB meter. Okay, அதேமாதிரி இன்கம் பர் மந்த். ஸோ எந்த அளவுக்கு இன்கம் இருந்தால் இந்த இதுக்கு விண்ணப்பிக்க முடியும் அப்படின்ற அந்த டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. 50,000லேருந்து 70,000 வரைக்கும் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
Location and advantages. So இந்த குடியிருப்பு பக்கத்தில் என்னென்ன வசதிகள்லாம் இருக்குது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. பிஎஸ்பிபி ஸ்கூல் 6 கிலோமீட்டரில் இருக்குது. அசோக் நகர் மெட்ரோ 1.4 கிலோமீட்டரில் இருக்குது. ஏர்போர்ட் வந்து 11 கிலோமீட்டரில் இருக்குது. சிவன் பார்க்கு 0.3 கிலோமீட்டர்ஸில் இருக்குது. அதேமாதிரி கேகே நகர் பஸ் டெபாட் வந்து 1 கிலோமீட்டர் 1.3 கிலோமீட்டரில் இருக்குது. KV school, ESI and government hospital, Forum mall. So இது மாதிரி இந்த குடியிருப்புக்கு பக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய, அதாவது பொதுமக்களுக்கு என்னென்ன வசதிகள்லாம் தேவையோ அது எல்லாமே இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, ஸோ இதுக்கு நீங்கள் ஏதாவது சந்தேகங்கள் கேட்கணும் அப்படின்னா டோல் ஃப்ரீ நம்பர் கொடுத்துருக்காங்க. 180059960060 toll free number. அல்லது கான்டாக்ட்டுக்கு மொபைல் நம்பர் கொடுத்துருக்காங்க. 9940498953, 9841373070, 9840791291. ஸோ உங்களுக்கு நீங்கள் ஒரு உதாரணமாக தமிழ்நாட்டுக்குள்ளே நீங்கள் வந்து ஒரு இடம் புக் பண்ணுறீங்க, புக் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் அதை பற்றி எல்லா தகவலையுமே ஆன்லைனில் பார்த்துக்கலாம் அப்படின்றது இந்த வெப்சைட்டுடைய ஒரு முக்கியமான ஒரு அம்சம். ஸோ அனெக்சர் ஏல போனீங்க அப்படின்னா நம்ம என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ்லாம் நம்ம ப்ரொடியூஸ் பண்ணணும் அப்படின்ற டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. உதாரணமாக age certificate, nativity certificate, income certificate, community certificate, certificate prescribed for journalist. Okay, okay, இது மாதிரி நீங்கள் அந்த புக் பண்ணும்போது உங்களுக்கு என்ன விதமான சான்றிதழ்கள் தேவைப்படும். ஸோ இது மாதிரி நீங்கள் எல்லா டீட்டெயிலுமே இருக்குது. ஸோ நீங்கள் how to apply அதற்கான ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் போனீங்க அப்படின்னா எப்படி அப்ளை பண்ணுறது, இது மாதிரி எல்லா தகவலுமே நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். ஸோ தமிழக அரசினுடைய வீட்டு வசதி வாரிய குடியிருப்பை பதிவு செய்ய விரும்புகிற பொதுமக்கள் இந்த இணையதளத்தை பயன்படுத்தி எளிமையாக தமிழ்நாடு வீட்டு வசதி வாரிய சேவைகளை பெறலாம். ஸோ தமிழக அரசு அறிமுகப்படுத்தியிருக்கக்கூடிய இந்த புதிய வீட்டு வசதி வாரிய இணையதளம் பற்றி இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ண இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பற்றின உங்களுடைய வியூஸை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய லேட்டஸ்ட் கவர்மெண்ட் ஜாப் மற்றும் கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ் பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம MILLENNIUM TAMIL ACADEMY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவர்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.